நம்ம சாதியில தான் நல்லவங்க இருக்கிறாங்க, பிற சாதியில கெட்டவங்க கிடையாது. நம்ம பங்காளிகள் எத்தனை பேர் நமக்கு நல்லது செய்யறவங்களும் இருக்கிறாங்க, கெட்டது செய்யறவங்க எத்தனை பேர் இருக்காங்க சொந்தத்துக்குள்ளேயே. அதனால சாதியை பொறுத்த வரைக்கும், மதத்தை பொறுத்த வரைக்கும் நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்கிறாங்க. இல்ல நல்ல குணங்கள் யார்கிட்ட இருக்கோ அவங்கள பார்த்து நீங்க நண்பர்களை தேர்ந்தெடுக்கணும் தவிர ஏன் சாதிக்காரன் ஏன் மதக்காரன் போகக்கூடாது. அதே மாதிரி இன்னொன்னு சொல்றேன் நான், அரசியல் பல பல அரசியல் கட்சிகளை சார்ந்தவர்கள் இங்க இருக்கலாம். நீங்க உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் அரசியல் காரணங்களுக்கு கூட நம்ம காரணங்களால கூட இந்த ஊருக்குள்ள சண்டை சச்சரவு வரக்கூடாது. தேர்தல் நேரங்கள்ல சாதி மதம் அரசியல் இயக்கங்களையும் கடந்து நம்ம ஊருக்கு யார் வந்தா எம்எல்ஏ வந்தா நல்லது, நம்ம ஊருக்கு பஞ்சாயத்து தலைவர் யார் வந்தா நல்லதுன்னு சொல்லிட்டு சாதி மத அரசியல்களை கடந்து நல்லவர்களை தேர்ந்தெடுக்கிற அந்த பழக்கம் நமக்கு இருக்கணும். மதிமுக கிடையாது, மதிமுக பார்க்காதீங்க, திமுக பார்க்காதீங்க, அதிமுக பார்க்காதீங்க. எந்த கட்சியில நல்லவங்க இல்ல சுயேட்சை நல்லா போட்டி போடுறாரா அந்த சுயேட்சைக்கு வாக்களிங்க. என்னைக்கு ஜாதி மதம் அரசியல் பணம் அதையும் தாண்டி நல்லவங்களுக்கு நீங்க என்னைக்கு வாக்களிக்கிறீங்களோ அன்னைக்கு இந்த ஊரும் நல்லா இருக்கும், தமிழ்நாடு நல்லா இருக்கும், இந்தியாவும் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இந்த ஊர்ல இருக்கிற அத்தனை பேரும் என்னைக்கு ஒற்றுமையா இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த பிள்ளை செல்வங்கள் எல்லாரும் நல்லா படிச்சு செஞ்சு இனியும் இந்த ஊருக்கு பெருமை சேர்க்கணும்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த கலையரங்க திறந்ததுல இந்த கலையரங்கத்தை நல்லா பயன்படுத்திக்கோங்க, நல்ல பிரயோஜனமா நீங்க பயன்படுத்திக்கோங்க. இந்த முன்னாடி கொஞ்சம் சகதியா இருக்கவேன்னு சொல்லி நம்ம துணை பொதுச்செயலாளர்கிட்ட சொன்னேன். இல்ல மழைக்காலங்களில் கொஞ்சம் மழை பெஞ்சிருக்கு இல்லைன்னு இருந்தாலும் முடிஞ்ச பேவர் பிளாக் ஏதோ பண்ணி இந்த முன்னாடி இருக்க இடத்தையும் சுத்தமா வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு உங்களை சந்திச்சதுல இந்த கலையரங்கத்தை இன்னைக்கு திறந்து வச்சதுல எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. நான் எவ்வளவு சந்தோஷப்படுறேனோ அதே மாதிரி தலைவர் வைகோக்கும் திருமலாபுரத்துல இன்னைக்கு திறந்து வச்சிருக்க பையன் சொல்லி அவரும் சந்தோஷப்படுவாரு. எல்லாருக்கும் இன்னைக்கு வந்து சந்தோஷம் சொல்லிட்டு உங்களை இந்த நேரத்துல வந்து இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து இந்த நிகழ்ச்சியை நல்லா சிறப்பாக செய்த இந்த திருமலாபுரத்தை சார்ந்த மறுமலர்ச்சி திமுகவை சார்ந்த தோழர்கள், இந்த ஊர் மக்கள் அனைவருக்கும் என் நன்றியை தலைவர் வைகோவின் சார்பாகவும் தெரிவித்துவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.